Hello everyone, welcome to Crazy Blossoms. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நான் லாஸ்ட்டாக அட்டன் பண்ண டெய்லரிங் ஜூட் கிளாஸ் ட்ரைனிங் கிளாஸில் வந்து என்னென்ன பேக் வந்து தைச்சு பழகணுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, லேடிஸ் ஹேண்ட் பேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா lunch bags, water bottle bag, இந்த மாதிரி ஆஃபீஸ் ஃபைலு, அதுக்கப்புறம் pouch, travel purse, money purse, office file, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டிங் பேக்கு, இந்த மாதிரி பதினாலு வகையான ப பைகள் வந்து நான் வந்து தைச்சு பழகிக்கிட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ட்ரைனிங் வந்து கொடுத்துட்ருக்குறாங்கன்னு ஆல்ரெடி நான் வந்து அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஒரு வருஷத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ட்ரைனிங் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க, அது இலவசமாக. ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் அதை அப்ரோச் பண்ணி நீங்கள் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா லோனும் வாங்கிக்கலாம். அவங்களே வந்து தொழில் முனைவோர் பயிற்சியும் கொடுத்து இந்த மாதிரியான பயிற்சியும் வந்து கொடுக்குறாங்க. சர்டிஃபிகேட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட வந்து கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க, இந்த திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கா, சென்னையில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக எல்லா மாவட்டத்துலேயுமே லீட் பேங்க் எதுவோ அந்த பேங்க் இந்த பயிற்சி வந்து இலவசமாக கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் கூகுளில் போயிட்டு ஆர்சிட்டின்னு கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து டைப் பண்ணி search பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து full address, landmark, phone நம்பரோடு வந்துடும். ஸோ அந்த மாதிரி search பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.